வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் வீட்டை இந்த செடிகளை இந்த திசையில் வைத்து வளர்த்து பாருங்கள். இது வரைக்குமே உங்கள் வீட்டில் இருந்த சண்டை சச்சரவுகள்னு பண கஷ்டம், மருத்துவ செலவு எதுவாக இருந்தாலும் அது படிப்படியாக குறைவதை நீங்கள் கண்ணால் பார்க்க முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா, ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடுக்கு மாடி வீடுகளில் தான் வசிக்கிறோங்க. வீட்டுக்குள்ளேயே தொட்டிகளை செடிகளை வைத்து வளர்க்கக்கூடிய சூழ்நிலை தான் தற்போது அதிகமாகவே இருக்குது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா சில வகையான வாச செடிகளை அதிர்ஷ்டனும் ஆரோக்கியம்னு செல்வ வளத்தை மேம்படுத்துவதாக நாம் அதிகமாக நம்புகிறோம். அந்த வகையான செடிகள் எந்த திசையில் வைத்து வளர்க்கலான்னு இனி தெரிஞ்சுக்கலாங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் செடி தாங்க. இது பெரிய பணம் இருப்பதாலே நிறைய வீடுகளை இந்த செடிகளை வைத்து வளர்ப்பீங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா நேர்மறை எண்ணங்களை கொண்டு வருங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்களை அழிப்பதாகவும் சொல்வாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய முன் அறையில் நீங்கள் தென்கிழக்கு மூலைகளை இந்த பணச்செடியை வைத்து வளர்ப்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தருங்க. வீட்டு நடைபாதையில் தொட்டியில் வைத்து வளர்ப்பதற்கு ஒரு நல்ல செடியாகவும் இது உங்களுக்கு இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூங்கில் செடி தாங்க. இந்த செடி வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியுமே அதிர்ஷ்டத்தையும் புகழையும் அமைதியுமே செல்வத்தை கொண்டு வருதுன்னு சொல்லப்படுதுங்க. இதை நீங்கள் வீட்டில் கிழக்கு அல்லது தென்கிழக்கு வைத்து வளர்ப்பது நல்ல ஒரு பயனை அளிக்குங்க. ஹோல் டிஃபாய் அலுவலக மேசை அலங்காரிக்கக்கூடிய விதத்தில் தற்போது நிறைய பேர் இந்த செடியை வைத்து வளர்க்குறீங்க. விசேஷங்களை பிறருக்கு பரிசாகவும் இந்த தாவரம் தற்போது கொடுக்கப்பட்டு வருதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாவெண்டர் செடி தாங்க. லாவெண்டர் செடி பார்த்தீங்கன்னா நறுமணமான மணத்தை வீசுவதால் நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைக்க உதவுதுங்க. வீட்டை அலங்கரிப்பதற்காகவும் மருத்துவத்துக்கும் இந்த செடி நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த செடியை பார்த்தாலே பார்த்தீங்கன்னா கோபமாக இருக்கும் மனநிலை கூட மாறிவிடுமாக. அமைதியுமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செடியாக இந்த செடி இருக்குதுங்க. படுக்கையில் நீங்கள் ஜன்னல் ஓரமாக இந்த செடியை வைத்து வளர்த்தீங்கன்னா உங்களுக்கான மன அழுத்தம் குறைவதை நீங்கள் உணர முடியுங்க. இது ஒரு நல்ல தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய செடியாகவும் பார்க்கப்படுது. உறவுகளை மேம்படுத்தவும் இந்த செடி உங்களுக்கு உதவுதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வாஸ்து செடியில் எந்த செடி சிறந்ததாக சொல்லியிருக்காங்கன்னா அமைதி லில்லி தாங்க.
இந்த செடி பெயருக்கு ஏற்றாற் போல மன அமைதியை கொடுக்கக்கூடிய செடின்னு தாங்க சொல்லலாம். அன்புன்னு நல்லிணக்கத்தினுடைய மறு உருவமாக இந்த செடியை பார்க்குறாங்க. இதை படுக்கை அறையில் நீங்கள் வைத்தீங்கன்னா உறக்கத்தை மேம்படுத்திடுங்க. கெட்ட கனவுகளை தவிர்க்க இது உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. இதனுடன் நீங்கள் கரும்பச்சை நிற இலைகளை பார்ப்பதற்கு அழகாக இருக்குங்க. காற்றை சுத்திகரிக்கக்கூடிய செய்து சுத்தமான காற்றை நமக்கு அளிக்கக்கூடிய செடியாகவும் இருக்குதுங்க. எதிர்மறை எண்ணங்களை விரட்டி எடுத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா நேர்மறை எண்ணங்களை அதிகரித்து செய்ய இந்த செடி உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. வாஸ்து செடியில் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாம்பு செடி தாங்க. கெட்டியான கூர்மையான இலைகளை கொண்டதாக இந்த செடி இருப்பதால் இதுக்கு பாம்பு செடின்னு பெயர் வந்திருக்குதுங்க. வாஸ்துபடி பார்த்தீங்கன்னா பாம்பு செடியை நீங்கள் நேர்மறை ஆற்றலுடைய சிறந்த ஆதாரனே நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதை ஜன்னலுக்கு அருகில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஆக்சிஜனுடைய ஓட்டத்தை மேம்படுத்துவதோடு அறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமைதியான சூழ்நிலையும் உருவாக்குதுங்க. அறையில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்களை அகற்றுவதற்கு இந்த செடி உங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரப்பர் செடி தாங்க. ரப்பர் செடியை நீங்கள் வீட்டுக்குள்ளே வைத்திருப்பது மங்களகரமாக கருதப்படுது. பலமான நிதியோ செல்வ செழிப்பையோ வணிக ரீதியான வெற்றியை இது உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. ரப்பர் செடியை அறையினுடைய தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்த்தினா சிறப்பான பலன்களை உங்களுக்கு அளிக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜெயின் செடிங்க. அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருவதோடு வளர்ச்சியும் இது குறிக்குதுங்க. இந்த செடின்னு பார்த்தீங்கன்னா நட்பை வளர்க்கும்னு நம்பப்படுதுங்க. வாஸ்துப்படிபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயின் செடியை நீங்கள் தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. இதனுடைய வட்டமான மென்மையான இலைகள் கண்களை கவரும் வண்ணம் இருக்குதுங்க. வாஸ்து செடி வரிசையில் பார்த்தீங்கன்னா அடுத்த வரியாக வரக்கூடிய டஃபடைஸ் செடிங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற பூக்களை கொண்டுள்ள ஒரு அழகான செடியாக இருக்குங்க. சூழ்நிலையை அழகாக உங்களுக்கு மாற்றி கொடுக்குங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன அமைதியுமே மன அழுத்தத்தையும் குறைக்க உதவுங்க. இது அதிர்ஷ்டத்தையுமே தொழில் ரீதியான அந்தஸ்தையுமே கொண்டு வரும்னு சொல்லப்படுதுங்க. இதே நீங்கள் வீட்டினுடைய வடகிழக்கு மூலையில் வைத்து வளர்ப்பது நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மருத்துவத்திற்காகவும் அழகுக்காகவும் பெரிய பேர் வீட்டுகளை வைத்து வளர்க்கக்கூடிய கற்றாழையினுடைய பயன்கள் நிறையவே சொல்லலாங்க. பெரும்பான்மையான வீடுகளை நீங்கள் வளர்க்கப்படும் இந்த செடி மருத்துவ குணம் கொண்டதாக இருக்குதுங்க. சிறிதளவு சூரிய வெளிச்சத்தில் நடுவதாலே ஜன்னல் ஓரத்தில் வைத்து வளர்ப்பதால் நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. இது வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியுமே செழுமையை கொண்டு வந்து சேர்க்குங்க. வீட்டினுடைய ஆக்சிஜன் அளவை மேம்படுத்த இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா நேர்மறையான சக்தியை ஈர்க்க நீங்கள் இந்த செடியை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைத்து வளர்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க.
நம்முடைய வீட்டில் நாம் வளர்க்கக்கூடிய செடிகள் பார்த்தீங்கன்னா நமக்கு மன அமைதியை ஏற்படுத்தி தருவதற்காக தான் வளர்க்குறோம். ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா பலன் நினைக்கக்கூடியவையாகவும் இருக்குதுங்க. செல்வ வளத்தை தரக்கூடியதாகவும் நம்முடைய வீட்டில் எந்தெந்த செடிகளை நாம் வளர்க்கலான்னு இனி இந்த பதிவில் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் வளர்க்கும் செடி கொடின்னு பல மரம்னு நமக்கு மட்டும் நன்மை தரக்கூடியது இல்லைங்க. பல பறவைகளோ விலங்குகளோ அந்த செடிகளுடைய பலனு தரக்கூடியதாக இருக்குது. நம்முடைய வீட்டு தோட்டங்களை விதைகளை நட்டு விருட்சங்களை வளர்க்கணும்னு அதுவும் நாம் வளர்க்கும் செடிகள் நம்மை தரக்கூடியதாக இருக்கணுங்க. துளசி செடி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி துளசி செடியை வளர்ப்பது மிகவும் அதிர்ஷ்டகரமான பலன்களை கொடுக்குங்க. துளசி பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. அதிக அளவில் ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்படுவதால் உடல் நலத்திற்கு தேவையான சுத்தமான காற்றும் நமக்கு அளிக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மருதாணியும் மாதுளை செடியும் தாங்க. பாரிஜாதம், மல்லிகைன்னு, முல்லைன்னு, செம்பகன்னு, நித்தியமல்லி, வாசமுள்ள பூச்செடிகளை நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைத்து வளர்த்தோம்னா லட்சுமியினுடைய கடாச்சம் வீட்டில் நிலைத்திருக்குங்க. மருதாணியும் மாதுளையும் பார்த்திங்கன்னா செடிகளை வீட்டுக்கு முன்னால் வைத்து வளர்த்து வந்தாலே லட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டுக்குள்ளே உண்டாகுமா, அதிர்ஷ்டமும் பெருகி கொண்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மஞ்சள் அரளி பூக்கள் தாங்க. நீங்கள் வீட்டின் முன்பாக மஞ்சள் அரளி பூக்களை வளர்த்திங்கன்னா இந்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மனமாற்றத்தை ஏற்படுத்துங்க. வீட்டில் வளர்த்திங்கன்னா செல்வ வளம் பெறுவதை நீங்கள் உணரலாங்க. செம்பருத்தி பூக்களை கூட பல வண்ணங்களை காணப்படுது. அதில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாங்க இந்த சிவப்பு வண்ணம். இதை நீங்கள் வீட்டுக்கு முன்னு வைத்து வளர்த்தால் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. இதில் மருத்துவ குணம் வாய்ந்ததாகவும் இருக்குதுங்க. வீட்டுக்கு நீங்கள் பின்பக்கமாக கற்றாழை மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த செடியும் வைத்து வளர்ப்பதன் மூலம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் நடைபெறும்னு நம்பிக்கையாக பலரும் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மனோரஞ்சித செடி தாங்க. மகாலட்சுமி நிலைவாசலுக்குள்ள நிலையாக வருகை தரணும்னு நினைச்சிங்கன்னா உங்கள் வீட்டு வாசல் பகுதியில் இந்த மனோரஞ்சித செடியை வளர்த்துவாங்க. மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான இந்த செடி பார்த்தீங்கன்னா உங்கள் நிலைவாசலை நட்டு வைத்து பாருங்க. மகாலட்சுமி வருகையால் நீங்களே நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது உங்கள் வீட்டுக்குள்ளே வரும் எதிரிகள் கூட இந்த செடியை பார்த்துட்டாங்கன்னா வீட்டுக்கு நுழையும் போது உங்களுடைய நண்பர்களாக மாறிடுவாங்க. அத்தகைய பலன்களை கொண்டது தாங்க இந்த மனோரஞ்சித செடி. நம்பிக்கை உள்ளவங்க மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி பலன் பெறுங்க.
ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்தாங்களோ, வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருப்பவங்களுமே தொழில நஷ்டம் இருந்துச்சுன்னா இப்படி பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும்னு நினைச்சிங்கன்னா இந்த மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த சிறிய குச்சி வீட்டில் இருந்தாலே போதுங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வாசக்கால் செய்யவும் இந்த புரசமர கட்டையை பயன்படுத்தி வந்தாங்க. வீட்டில் நிலைவாசல் கதவு வைக்கவோ இந்த புரசமர கட்டையை தாங்க பயன்படுத்தி வந்திருக்காங்க. காரணம் என்னன்னு தெரியுமாங்க? செல்வ செழிப்பை ஈர்த்து தரக்கூடிய சக்தி இந்த புரச மரத்திற்கு அதிகம் இருக்குதா அந்த காலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த வகையான வாஸ்து செடி வைத்து வளர்க்குறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.